கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டு, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் பதினெட்டாம் நாளும், ஆங்கிலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் ஒன்றாம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாத்து. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி gurubagavanுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா, உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிரும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சி. கும்பராசிக்காரங்களுக்கு விதி மேலையும் நம்பிக்கை உண்டு, மதி மேலையும் நம்பிக்கை உண்டு. வாழ்க்கையில ரொம்ப பொறுமைசாலிகளை தான் நான் கும்பராசிக்காரங்களை பார்ப்பேன். ஆனா என்ன ஆகுது, இவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா தன்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கிறது இல்லை. பெரிய மைனஸ் அதான் நான் பார்க்கிறேன். எவ்வளவு பெரிய பிளஸ் உடையவங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம விழுந்த கும்பராசிக்காரங்க பல பேர். பிறரை குறை சொல்வதே வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க பல பேர். அது இருக்கு, அதெல்லாம் தவிர்த்தாங்கன்னா இவங்க பெரிய ஆளு. கும்பராசிக்காரங்களுக்கு பாருங்க, இப்ப ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கை கொடுக்க யாராவது வருவாங்களா அப்படின்னா gurubagavan நாலாம் இடத்துல போய் உட்கார்றாரு. ஒரு சின்ன மாற்றத்தை வாழ்க்கையில உருவாக்கி தர போறாரு. ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல உடம்புக்கும் மனசுக்கும் ஏதோ படுத்துது. பல கும்பராசிக்காரங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளவுக்கும் சனி உங்களுக்கு ஆட்சியா இருக்காரு, மூலத்திரிகோணஸ்தானத்துல இருக்காரு, உங்க வீட்டுக்கு அதிபதி. இருந்தும் பல ஹெல்த் இஷ்யூ, ஏதோ ஒண்ணு குடும்ப தொந்தரவு, மனசுக்கு நிம்மதி குறைவு இருக்குல்ல. கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்குமாயா எங்களுக்கு அப்படின்னு கேக்குறீங்க. அந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அற்புதமான துணையா இருக்க போறாரு gurubagavan. நாலாம் இடத்துல gurubagavan இருக்காரு. முதல்ல நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டுல வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். முதல் விஷயம் அதுதான். உங்க குலதெய்வத்தை வீட்டுல வச்சு வழிபட ஆரம்பிச்சிடணும். இரண்டாவது, லட்சுமி குபேரர் வழிபாட்டை இப்போ தொடங்கணும். கும்பராசிக்காரங்க செல்வ செழிப்பு வர ஆரம்பிக்கும். லட்சுமி குபேரர் படத்துக்கு வியாழக்கிழமை மாலை நேரம் ஆறு மணிக்கு பிறகு பூஜை பண்ணுங்க.
லட்சுமி குபேரர் பூஜை பண்ணுங்க, செல்வ செழிப்பு உங்களுக்கு பெருகும். கும்பராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியா பல பிரச்சனை இருக்கு, ஹார்மோன் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய ப்ராப்ளம், பெண்களுக்கு வரக்கூடிய தொந்தரவு, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பேக் பெயின், இப்படி பல்வேறு பிரச்சனைகளை கும்பராசிக்காரங்க சந்திக்கிறீங்க. அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு இந்த gurubagavan உதவுவாரு. எப்படி? உங்களுடைய கண்டங்களை எல்லாம் அவர் போக்குவார். மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்குன்னா அந்த ஆபத்தெல்லாம் gurubagavanஉடைய பார்வை நிவர்த்தி பண்ணி கொடுக்குது. அது ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கு. கும்பராசிக்காரங்க உடனே கேட்கிறாங்க, சார் எங்களுக்கு அதெல்லாம் இருக்கட்டும் சார், வேலை இல்லை சார், வேலை இல்லாம நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு கும்பராசிக்காரங்க சொல்றாங்க. குரு பெயர்ச்சி ஆவதற்கு முன்பாகவே சிலருக்கு வேலை கிடைக்க ஆரம்பிச்சிரும், அதனுடைய தகவல் வரும். குரு பெயர்ச்சி ஆன பின்பு அழகா வேலையில போய் சேர்ந்துருவீங்க. அப்படி ஒரு மணியான வாய்ப்பு உங்களுக்கு கூடி வருது. வேலையில உங்களுக்கு இருந்த சிக்கல் போய் நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு பெயர்ச்சி நேரம். அருமையா உங்களுக்கு உதவி செய்ய போகுது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய அருமைக்குரியவங்க, உங்க பாசத்துக்குரியவங்க உடல் நலம் சரியில்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு உடல் நலம் இப்ப சீராகும். அவங்க ஹெல்த்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சரியாகும். படிக்கிற மாணவர்கள் படிப்புல நிறைய தடைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு படிச்சாலும் மனசுல பதியலையா, எனக்கு ஞாபக சக்தியே வரமாட்டேங்குது, எக்ஸாமினேஷன் ஹாலில் எழுதணும் தான் நினைக்கிறேன், ஆனா சப்ஜெக்ட் ஞாபகத்துக்கு வரலையே அப்படிங்கிறவங்களுக்கு படிக்கிற படிப்புகள் இப்ப நல்ல புரிய துவங்கும், நல்ல ஞாபக சக்தி வரும். சிலருக்கு புதுசா வீடு வாங்குற யோகம், அழகா வீடு கட்டுவீங்க, நல்ல வீடு கட்டக்கூடிய யோகம் வருது. சிலருக்கு வீடு மாறும் யோகம் வருது. ஏற்கனவே குடியிருக்கக்கூடிய வீட்டில பல்வேறு வகையான உபாதைகள், உடல் நல தொந்தரவுகள், அதை சந்திக்கக்கூடியவங்க இப்போ வீடு மாறினீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் விலகுவதை கண்கூடா நீங்க பார்ப்பீங்க. பெத்த தாய்க்கு உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து மாறுபாடுகள் இப்ப நிவர்த்தி ஆகும். பிளஸ் டூ வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல அரியர் விழுந்தவங்க அந்த படிப்பு கிளியர் ஆகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்ப ஏற்பட்டுரும். சொந்த ஊர்ல மதிப்பு மரியாதை இழந்தவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். மாணவர்கள் பலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைச்சு வேலைக்கு போக போறீங்க. சார் எனக்கு இதெல்லாம் இருக்கட்டும் சார், ஃபாரின் வேலை கிடைக்குமா? கும்பராசிக்காரங்க எதிர்பார்க்குறீங்க. ஏற்கனவே சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறது இந்த வகையில ஒரு நன்மை. இப்போ gurubagavanஉடைய பார்வை இருக்கு பாருங்க, உங்களுக்கு அருமையா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து கொடுக்க போகுது.
நல்ல வேலை மாற்றத்தை கொடுக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஃபாரினுக்கு போவீங்க. நீங்க பணியாற்றக்கூடிய கம்பெனிலேருந்து சிலர் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அப்படி சூழ்நிலைகள் நல்லா இருக்கு. கொஞ்சம் பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகக்கூடிய அமைப்பும் இருக்கு. உடல் நலத்துல நல்லா பார்த்துக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இன்னொரு புறம் பாருங்க, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். உங்க வீட்டுல நடக்க போற சுபகாரியங்களுக்காக பணத்தை சேமிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்க பிள்ளைகள் முன்னேற்றத்திற்காக பணத்தை செலவழிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகும், உடல்நல பிரச்சனைகள் வரும்னு இருக்கு பாருங்க. அந்த அந்த பணத்தை நீங்க ஒரு சுபகாரியங்களுக்கு செலவழிக்க ஆரம்பிங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. சுபகாரியம்னா என்ன? பிள்ளைகள் முன்னேற்றம், நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்கிறது. அப்படி செய்ய செலவழிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு மலையளவு துன்பம் வந்தாலும் அதை விலக்கக்கூடிய சக்தியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. நிறைய பேரு கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் உண்டாகும். செயற்கை முறை கருத்தரித்தல குழந்தை பாக்கியம் உண்டாகிற யோகமும் சிலருக்கு இருக்கு. நல்ல பிரகனண்ட் ஆகக்கூடிய தாய்மை பேர் அடையக்கூடிய அமைப்பும் பலருக்கு கூடி வருது. ரொம்ப நல்லா இருக்கு. நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு மெடிக்கல் அட்வைஸ் கிடைக்க போகுது. எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடத்துறவங்களுக்கு நல்லது ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. நிறைய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஆக இந்த குரு பெயர்ச்சியை சரியான முறையில் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்துல எப்போதெல்லாம் உங்களுக்கு முடியுமோ அப்பெல்லாம் பிள்ளையார்பட்டிக்கு போங்க. பிள்ளையார்பட்டி விநாயகரை கும்பிடுங்க. அவருக்கு அவரை எந்த அளவுக்கு மனமுருகி வழிபடுறீங்களோ பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருடைய அனுக்கிரகம் உங்கள் இல்லங்களில் நிறையும், உங்க வாழ்க்கையில நிறையும், உங்க பிரச்சனைகள் விலகும். இந்த குரு பெயர்ச்சியை உங்களுக்கு நல்ல குரு பெயர்ச்சியாக அமைச்சு கொடுக்கும். ஆகவே பிள்ளையார்பட்டி விநாயகரை கும்பிடுங்க. என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேக்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா ஆயிரம் விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படின்னு பல விஷயங்கள், உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.